வணக்கம் Maruthu நேயர்களே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். நமது காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பல புதிய செய்திகளை கொடுக்க உறுதுணையாக இருக்கும். அரசியலில் நண்பனும் இல்லை, பகைவனும் இல்லை, ஆனால் நினைவுகள் மட்டும் இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்த வீடியோ ஒரு கட்சிக்கு ஆதரவா இல்ல, ஒரு கட்சிக்கு எதிராவும் இல்ல, ஆனால் உண்மைக்காக. இப்போ திமுக கைகூலிகள் அதிமுக, அமமுக, என்டிஏ கூட்டணி பற்றி அரசியல் தரம், நேர்மைன்னு பேசுறாங்க. ஆனா கேள்வி என்னன்னா, இந்த விமர்சனம் பேசுற திமுக யோகியமா என்ற கேள்வி எழுகிறது. அரசியல் கூட்டணி என்பது பாசம் இல்ல, விரோதம் இல்ல, அது ஒரு கணக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில், இரண்டாயிரத்துக்கு பின் எந்த காலத்திலையும் நிரந்தர கூட்டணி இல்ல. அப்படின்னா அதிமுக பிளஸ் அமமுக கூட்டணி தவறா? இல்லை. பின்பு இப்போ ஏன் திமுக ஊடகங்கள் மற்றும் அறிவாலயம் அல்சேஷன்கள் பழைய பேச்சு, பழைய படம், பழைய வரலாறு எல்லாம் தூக்கி வருது? காரணம் ஒன்றுதான், தோல்வி பயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் மதுரையில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை வாய் கூச கூறும் வார்த்தைகள் கொண்டு விமர்சனம் செய்தவர் கருணாநிதி. சில கூற நாக்கூசும் அப்படிப்பட்ட வரிகளை கூறிய கருணாநிதி கூறியது அரசியல் விமர்சனத்தின் உச்சம் என்றே கூறலாம். கருணாநிதி அன்று இந்திரா காந்தியை பேசிய வார்த்தைகள் சில: அடங்காப்பிடாரி, சர்வாதிகாரி, சாதிகாரி. இப்படி தரம் தாழ்ந்து பேசினார் கருணாநிதி. ஆனா கேள்வி இது, இப்படி பேசிய கட்சி பின்னாடி அதே காங்கிரசோடு கூட்டணி வைத்தது ஏன்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு, இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒவ்வொரு முறையும் கூட்டணி. கொள்கை மாறிச்சா? இல்லை, அதிகாரம் முக்கியமாச்சு. அப்போ திமுக செய்தது அரசியல் யுக்தி என்றால் அதிமுக செய்தது அரசியல் தவறா என்ற கேள்வி எழுகிறது. இதுக்கு பெயர் டபுள் ஸ்டாண்டர்ட். ஸ்டாலின் சொல்றார், நாங்க புதுசு. அப்படின்னா கேள்வி, அப்பா பேசிய வார்த்தைகளை அவர் நிராகரித்தாரா? அந்த அரசியலை அவர் மாற்றினாரா? இல்லை. அப்போ அதே அரசியல், அதே டிஎன்ஏ. இந்த வீடியோ திமுகவை அழிக்கல்ல, திமுக முகமுடியை கழற்ற. மக்கள் மறக்க மாட்டார்கள்.
ஜனநாயகன் படத்துக்கு தடை, அதற்கும் திமுக தான் காரணம் என்கிறார். என்ன வேடிக்கை! அவர் இங்கே ஆட்சியை பிடிக்கப் போவதாக ஆட்டம் போடுகிறார். பிஜேபியை எதிர்த்து ஏன் அறிக்கை விட வேண்டியதுதானே?
அரசியல் தெரியாத அல்லது அரசியல் செய்யாத ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் அது நடிகர் விஜய் கட்சிதான். அவரை நம்பி பல ஆயிரம் உண்மையான அவரது ரசிகர்கள் உள்ளனர். ஆனால் அதை பற்றி கவலை இல்லாமல் அரசியல் பற்றிய புரிதல் இல்லாத நடிகர் விஜய் யாரோ சிலர் பேச்சை கேட்டு கட்சி தொடங்கிவிட்டாரோ என்றும் நமக்கு நிலைக்குத் தோன்றுகிறது. இன்று ஒரு கூட்டத்தில் பேசிய திருமாவளவன், ஜனநாயகன் படத்திற்கு தடை, அதற்கு திமுகதான் காரணம் என்று பேசுகிறார். அவர் இங்கு ஆட்சியை பிடிக்கப் போவதாக ஆட்டம் போடுகிறார். பிஜேபியை எதிர்த்து அறிக்கை விட வேண்டியதுதானே, இப்படி விமர்சனம் செய்துள்ளார். நம்முடைய சந்தேகம், திமுகவின் ஊதுகுழலாக இருக்கும் திருமாவளவனுக்கு உண்மை தெரியாத திமுகவின் துரோகம் எப்படி இருக்கும் என்று? கடந்த காலத்தில் அவர் பேசாத பேச்சா அரசியல் மேடைகளில்? இதில் திமுகவின் பங்கு இல்லை என்று உறுதியாக கூற முடியும். திமுக தங்களது அதிகாரத்தையும் பணத்தையும் தக்க வைக்க எந்த எல்லைக்கும் செல்லும் என்பதற்கு கடந்த கால உதாரணம் பல உண்டு. இதை அறியாதவரா திருமாவளவன்? ஒரே நேரத்தில் சென்சர் போர்டுக்கு உதயநிதி மகன் வெளியீடும் பராசக்தி மற்றும் விஜயின் ஜனநாயகன் செல்கிறது. ஆனால் பராசக்தி குறித்த தேதியில் வருகிறது. அதுவும் மத்திய அரசை நேரடியாக விமர்சனம் செய்வது போல சில காட்சிகள் இருந்தது பராசக்தி படத்தில். ஆனால் படம் வெளியானது திமுகவின் அண்டர் கிரவுண்ட் வேலையால். இதற்கு பிரதிபலனாக பிரதமர் கலந்து கொண்ட பொங்கல் விழாவில் பராசக்தி படக்குழு கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. தன் பட சிக்கலை கூட கண்டித்து அறிக்கை விடாத நடிகர் விஜய் நாளை எப்படி மக்கள் பிரச்சனையில் குரல் கொடுப்பார் என்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் இன்னமும் இருக்கிறது. விஜய் தன்னை மாற்றிக்கொள்ளாதவரை அவரது ஆட்சி கனவு என்பது வெறும் கனவு மட்டும்தான்.
தவெகவுக்கு தேர்தல் சின்னமா விசில் கொடுத்ததும் கொடுத்தாங்க. போற வரக்கூடிய பஸ் எல்லாத்தையுமே வழிமறிச்சு அங்க இருக்கக்கூடிய பயணிகளும் சுத்தி இருக்கக்கூடிய பொதுமக்களோட காது ஜவ்வு இருக்கு இல்லையா, அது கிழியிற அளவுக்கு விசில் அடிச்சு அவங்களோட சின்னத்தையும் அவங்க கிட்ட திணிச்சிட்டு இருந்தாங்க. இதை பத்தி நேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோட கமெண்ட்ல வந்து அவங்களோட பெண்கள் பாதுகாப்பு, ஐயோ எவ்வளவு பெரிய பாதுகாப்பு, எங்க அம்மால இருந்து எங்க செத்து போன ஆயா வரைக்குமே பாதுகாத்தாங்கன்னா பாத்துக்கங்களேன், அப்படி ஒரு அற்புதமான வார்த்தைகள் எல்லாமே பதிவிட்டு இருந்தாங்க. கூடவே இவ ஒரு டிஎம்கே கொத்தடிமை, இருநூறு ரூபாய் கைக்கூலி, ஊபி அப்படிங்கிற ஒரு முத்திரையுமே குத்திருந்தாங்க. தவெகவுக்கு எதிராக யாராவது பேசுறாங்க இல்லைன்னா அறிவார்ந்து யாராவது செயல்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு டிஎம்கே கொத்தடிமை அப்படிங்கிற முத்திரை குத்துறது தவெகவோட வழக்கம், அது கூட பரவாயில்ல. நேத்து நடந்த விஷயத்த நியாயப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. தவெகவினர் தான் கொண்டாடிட்டு இருக்கிறாங்கல்ல, அங்க என்ன உனக்கு வேலை, அவங்க கொண்டாடிட்டு இருக்கும் போது நீ யாரு இடையூறு பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கொண்டாடலாம், அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் பொதுச்சின்னம் கொடுத்திருக்காங்க, எட்டு பர்சன்டேஜ் வாக்கு இருக்கு அப்படின்னு நிரூபிச்சவங்களுக்கு இன்னைக்கு வந்து பொதுச்சின்னம் கொடுக்க மாட்டாங்க, ஆனா உங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா நீங்க கொண்டாடலாம், தப்பு கிடையாது. ஆனா உங்க கொண்டாட்டம் அப்படிங்கிறது தனியார் ஒரு மண்டபத்திலயோ இல்லைன்னா உங்க பனையூர் அலுவலகத்துல வச்சோ நடக்கல. நீங்க செஞ்சது பொது இடத்துல பொதுமக்களை வழிமறிச்சு அவங்க காது ஜவ்வு கிளியிற அளவுக்கு விசில் அடிச்சு அரசு பஸ்ல ஏறி கண்டக்டருக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு நீங்க வந்து இடையூறு செஞ்சுட்டு இருந்தீங்க. இது ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் தான். மனுஷங்க அப்படின்னா ஒரு சிவிக் சென்ஸ் அப்படிங்கிறது வேணும். உங்களோட விசில் சத்தம் அப்படிங்கிறது சத்தமா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது பொதுமக்களுக்கு இரைச்சலா இரிட்டேட்டிங் செய்யற அளவுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அது வந்து பப்ளிக் நியூசன்ஸ் தான். இதை வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. ஆனா அவங்களால பேச முடியாததை அவங்களோட குரலா என்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்கு, ஊடகம் இருக்கு அப்படிங்கறதுனால நான் இதை தெரியப்படுத்திருந்தேன். அதுக்காக என்னோட பர்சனல் போட்டோஸ் எடுத்து அதை தவறா சித்தரிச்சு போடுறது, கமெண்ட்ஸ்ல டிஎம்ஸ்லன்னு அசிங்கமா அவதூறு பேசுறது, இந்த வேலைகள் எல்லாத்தையுமே தவெக செஞ்சுட்டு இருக்காங்க. இது கண்டிக்க தகுந்தது.
அந்த பெண் பேசிய காணொளிகளை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். ஒரு சாதாரண பொதுமகள் தனக்கு நடந்த அனுபவத்தை பொதுவெளியில் பேசினார். அதை நாம் இன்றைக்கு நிதானமாக பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. நடிகர் விஜய் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் விசில் சின்னம் ஒதுக்கியது. அதை அவரது ரசிகர்கள் கொண்டாடியது தவறில்லை. ஆனால் பொது இடங்களில் விசில் ஊதி பொதுமக்கள் முகம் சுழிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக அந்த பெண் கூறுகிறார். அந்த பெண் என்ன சொல்கிறார் என்றால், விஜய் ரசிகர்கள் செய்த பப்ளிக் நியூசன்ஸ் பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டதற்காக அவரை பற்றி முகம் சுழிக்கும் வகையில் அவமானப்படுத்தும் பேச்சுகள் வந்ததாக கூறுகிறார். இது புதுசான விஷயமா? இதே மாதிரிதான் திமுகவில் இருப்பவர்கள் பல ஆண்டுகளாக செய்து வருகிறார்கள் என்று சிலர் கூறுகிறார்கள். யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டால் தனிநபர் தாக்குதல், அவமானப்படுத்துதல். அப்போ ஒரு கேள்வி, திமுகவுக்கும் நடிகர் விஜய் கட்சிக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது? ரசிகர்கள் செய்கிற செயல்கள் பொதுமக்களுக்கு முகம் சுழிப்பு ஏற்படுத்தினால் அது அரசியலுக்கு நல்லதா? இப்படி போனால் வாக்கு அரசியலில் நிலைத்து நிற்க முடியுமா? இது விஜய் மீது வெறுப்பு காட்டி சொல்வது இல்லை. அரசியல் என்பது மக்களை கவர்வது, மக்களை சீண்டுவதல்ல. தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு நமக்கு நிறைய பாடம் சொல்கிறது. பொதுமக்களை சீண்டிய எந்த கட்சியும் இங்கே நீண்ட நாள் நிலைத்து நின்ற வரலாறு இல்லை. வைகோ கட்சி முதல் கமல் கட்சி வரை உதாரணங்கள் பல. இதையெல்லாம் புரிந்து கொண்டு செயல்பட்டால், மக்கள் அரசியல் செய்தால் விஜய் கட்சி நிலைத்து நிற்கலாம். இல்லையென்றால் காணாமல் போகும் வாய்ப்புகள் அதிகம். நடிகர் விஜய் தனது ரசிகர்களை அடக்கி வைத்தால்தான் அது அவரது கட்சிக்கு நல்லது. முடிவு விஜயிடமும் மக்களிடமும்.